OPS அவர்கள் பாஜக கூட்டணியில் இருந்து விலகியது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. அதிமுகவில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு edapadppalanisamy தான் கொள்ளையடித்து வைத்திருந்த பணத்தை கொண்டு கட்சியிலுள்ள நிர்வாகிகளை விலை கொடுத்து வாங்கி அதிமுகவை கைப்பற்றி உள்ளார். தமிழக அரசியல் வரலாற்றில் தொடர்ச்சியாக 2 முறை சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்று சரித்திரம் படைத்து ஆளும் கட்சியாக இருந்த அதிமுகவை தன் சுயநலத்திற்காக கட்சியிலுள்ள அனைவரையும் நீக்கம் செய்து கட்சியினை மிகவும் அதல பாதாளத்தில் தள்ளி உள்ளார். தமிழகத்தில் திமுகவை அகற்ற வேண்டும் என்றால் AIADMK முதலில் ஒன்றுபட வேண்டும். இதை சற்று உணராத edapadppalanisamy யார் என்ன ஆனாலும் பரவாயில்லை, தான் இருக்கிற தலைமை பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக எந்த அளவுக்கு செல்கிறார். இதை அதிமுகவில் உள்ள சாதாரண ஒரு தொண்டனும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது நிதர்சன உண்மையாக இருக்கிறது.